அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். டேய் மாப்பிள்ளை, எங்கடா போயிட்டு வர்ற? ஓட்டு போட தாண்டா போயிட்டு வர்றேன். யாருக்கு போட்ட ஓட்டு? யாருக்குடா போடுறது, ஒன்றும் புலப்படலடா. அதனால் அள்ளி கொடுத்தவங்களுக்கு அள்ளியும் கிள்ளி கொடுத்தவங்களுக்கு கிள்ளியும் போட்டுட்டேன்டா. என்னடா சொல்கிற, அப்போ செல்லாத ஓட்டா? இல்லைடா, வெல்லாத ஓட்டு. ஏன் இப்படி? என்னடா பண்ணுறது, ஒரு கூட்டம் என் ஜாதிக்காரன்னு ஓட்டு போடுறான், ஒரு கூட்டம் என் மதக்காரன்னு ஓட்டு போடுறான், ஒருத்தன் பிரியாணி வாங்கி கொடுத்தான்னு ஓட்டு போடுறான், ஒருத்தன் குவார்ட்டர் வாங்கி கொடுத்தான்னு ஓட்டு போடுறான். எங்குமே சுயநலம் பெருகி போச்சுடா, பெருகி போச்சுடா. அவங்கவுங்க எதையாவது ஒன்று வாங்கிட்டு தாண்டா ஓட்டு போடுறாங்க. அதுதான் பார்த்தேன், எல்லா ஓட்டு கேட்குறவங்களும் வெள்ளையும் சொல்லையுமே தாண்டா வெளியில் வர்றாங்க. எல்லாத்தையும் பார்த்தா நல்லவங்களாட்டவே தெரியுறாங்கடா. அதான்டா எல்லா பட்டினி ஒரு அமுத்த அமுத்திட்டுண்டா. ஆமாடா, அதனால் அது வெல்லாத ஓட்டு தான். இப்படி ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் நான் வெல்லாத ஓட்டை போடுறதுக்கு காரணமே எனக்கு இன்னும் விளங்கலடா மாப்பிள்ளை, விளங்கலடா மாப்பிள்ளை. வாழ்க ஜனநாயகம், வெல்க ஜனநாயகம். ஆம் சொந்தங்களே, உங்கள் அறிவை விரிவுபடுத்தி பாருங்கள். நீங்கள் சுயநலமாக ஓட்டு போட்டீர்களா, பொதுநலமாக ஓட்டு போட்டீர்களா என்று உங்கள் புத்தியை புரட்டி பாருங்கள். வாழ்க ஜனநாயகம், வெல்க ஜனநாயகம். ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.